இத்தனை 10 வரி வைக்க சொன்னான். 10 வரி வச்சுட்டு 2 வரியோ கூட வச்சுட்டு அதில் தாவார திறக்க சொன்னான். என்ன கட்டி வச்சுக்கிறாங்களோ தெரியல. 10 அடிக்கு ஒரு தூண் போட சொன்னான். எல்லாம் பேர் இப்போ வந்து கொஞ்சம் 2-3 நாள் வந்து இவ்வளவே சொந்தக்காரிகளோட அங்கே சாப்பாடு இங்கே சாப்பாடுன்னு சொல்லி கொஞ்ச நேரம் திரிஞ்சும் போய் தனியாக இருக்க வச்சுட்டாங்க. நான் இப்போ திருப்பி போகணும். இனி அங்கே சினோதம் வாங்கி சென்னா அங்கே அப்புறம் எனக்கு வேலை கடவுளே. அது ஒரு என்னப்பா ஊருக்குள்ளே வந்து வச்சிருக்கலாம், காணியெல்லாம் பூமியெல்லாம் வச்சிருப்போம்னா என்ன செய்து வச்சுக்கிறாங்களோ தெரியல. கேட்டு கேட்டு காசா காசா வாங்கினாங்க. தூணா போடுவோம், அந்த கூலி இந்த கூலி, மதிலுக்கு தண்ணி விடணும்ட்டாங்க. தோட்டத்துக்கு தண்ணி விட்ட போது மதிலுக்கு விட மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி கிடக்கோ சரியா ஒன்னொருத்தனை நம்பி விட்டு விட்டது பார்ப்போம். சின்ன காணி சும்மா கிடந்ததுல இங்கே வேற சுற்றி வேற தகராம அடிச்சு உள்ளுக்கு ஒரு சும்மா இதையும் போட்டு தென்னையிலும் வச்சுட்டாங்க. நாங்கள் பிடிச்சிட்டு வழியை சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, இங்கால பக்கம் நிமித்தி போட்டாங்களப்பா. சிலிண்டரை கிலிண்டரை வித்துனாலும் படுத்துட்டாங்களே.
A few minutes later.
கண்ணு கட்டின தூரம் வரையும் மதுல காணையில காணியும் வந்துட்டுது. முழுக்க குழுவங்கதியாலும் மூடி மட்டையமா கிடக்கு. பாதைக்கு மாறி விட்டுட்டோம். இல்லையே, உங்க ஓட்டு விடாம இல்லை. இந்த போஸ்ட்டு வந்துட்டுது இந்த முழுக்க மூடி மட்டை. 12 வரி 10 வரி என்று அப்படியே கிடக்கு. சின்ன படலை ஒன்றை போட்டு விட்ட வழி கிடக்கு. என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, என்ன செஞ்சு வச்சிருக்காங்க? அங்கே கேட்டு போட சொன்னா மரம் படலையா கிடக்கு. எங்க காணி என்று நான் நினைக்கிறேன். எங்கடா இது? இது வந்து எங்கட 103. அங்கால பார்ப்போம். அட அங்கே வேண்டாம் நான் சொன்னேன். அங்கால கட்டி விட்டுருக்கேன். நான் ஒன்றா நான் தூண் போட்டு முதல்ல கட்ட என்ன இப்போ கேட்டை போட சொல்ல அவன் முதலும் கட்டி போடான். அவன் நாள் தான் அந்தளவு புல விட மாட்டேன். நெஞ்சா மோப்புக்கு தான் தெரியுது. உனக்கு வரங்கான கிடந்த வீடு கிடக்கு, சோழரம் கிடக்கு. ஏத்தியப்பா ஊது எங்க 1 2 3. இது என்ன குடும்பம் வாடகைக்கு இருக்கு இப்போ கிடக்குது. என்ன ஆட்ட வீடு வாசல் தெரியல. எங்கேயும் போய் பொண்டு அடிய கிடிய போன்ற வெளியே வந்துருக்கியா. இதுதான் காணி ஒரு அப்போ சொன்னவங்க உன்னோட பலர வந்த உன்னோட கொடுக்கல் வாங்கல் வைக்காதேன்னு இந்த கருங்கல்ல பறிச்சுக்கிறாக்கு. மண் பறிச்சுக்கிறாக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு நாளைக்கு 100 தரம் அடிப்பான் மச்சான் சாப்பிட்டியோ சாப்பிட்டியோன்னு. அப்ப நான் யோசிக்கிறேன் இப்படி நடக்கும்னு யோசிக்கிறேன். இப்போ அதில் சொட்டு மண் கிடக்குது, கொஞ்சம் கல் கிடக்கு, இருக்குடு கிடக்கு.
பல ஊரில் கிடக்கிற கிடையாது மாஞ்சருகள் இதுகள். அந்த மரத்தை வச்சுட்டு போனான், அந்த மரத்தை காணையிலே வளவு மாதிரி வந்துட்டேன்ற சந்தேகமும் கிடக்கு. ஆனா இப்படி முன்னுக்கு அந்த தென்னை நிற்குது, இந்த அந்த நேர் ஓம்பு நிற்குது இதுல. என்ன செய்யறது? இப்ப யாரை பிடிச்சி என்ன கேட்கறது? அவன் அங்க நிற்கிறான். மணிக்கு அடிப்போம். அந்த மூஞ்சியும் கண்ணாடியும் பேர் போட்டு எல்லாரும் உறுதியை கொண்டு போகணும்.
ஹலோ ஹலோ, என்னடாப்பா என்ன வேலை செய்ய நிக்கிற?
ஹலோ,
என்ன சொல்லு, அதான் நடக்கல சொல்லு.
என்ன மாதிரி என்ன நடக்குது?
ஐயோ காலேஜ் போகணும் சொல்றாப்பா இந்த வேலை சொல்லு.
ஓ, என்ன எங்க நிக்கிற?
இஞ்ச உண்ட இப்ப புதுசா கட்டி கேட் போட்டான உண்ட முன் தூண் கட்டி கேட் போட்டு அந்த மாதிரி துண்டுக்கு தண்ணி அடிச்சு நிக்கிறேன்.
ஆ
ஏன்டா தண்ணி போட்டாதான் கொஞ்சம் இறுகும், அது தண்ணி அடிச்சா தான் இறுகும், தெரியாது பின்னாடி படிக்கும் வெக்கைக்கு.
ஆ
அதான் வந்து கோஸ் பேப்பம் இல்லை காணாத நீளங்கானா இப்போ வாளியெல்லாம் அள்ளி அள்ளி ஊத்தி கொண்டு நிக்கிறேன்.
அப்ப கேட்டு வளவுக்கு நிக்கிற அப்ப?
காலம்லேருந்து உண்ட வளவுக்கா நிக்கிறேன். வந்து ஐயோ பட்ட பாடப்பா முன்னுக்கு நாட்டு அந்த டொம்ஜேசி மாங்கண்டுகள் இருக்குல்லோ அதில் நட்டுனா இல்லை, அதுகளுக்கு அந்த கலந்தடிச்சு தண்ணி விட்டு அதை பராமரிக்கணும் கொஞ்சம் கூட 3 வருஷத்துக்கு வடிவா பராமரிக்கணும்.
ம் ஓ
அப்ப நல்ல வருமானம் இல்லை. இப்ப எனக்கு என்னதுக்கு அந்த காசை நான் வச்சு பயிரை உண்டாக்கி போட்டு போவேன். நீ ஒரு காலத்துல விரைய இப்ப எங்க விரைய போற இல்லத்தான் உங்க பிள்ளைகளோட சந்தோஷமா இல்லம் போன நீ அது வடிவா டொம்ஜேசிலாம்
ம் ஓ, நீ அடிக்கடி சொல்றேனே தானே, இப்போதைக்கு இஞ்சாலி பக்கம் வர்ற யோசனை வச்சுக்கொள்ளான்னு சொல்றேனே தானே விளங்கு.
இங்க வந்து என்னதுக்கு ஐயோ இந்த வெக்கைக்கு கடவுளே, உங்க போனா குளிரண்டு அழகுறீங்களாப்பா, இங்க என்ன வெக்க, நான் என்ன செய்யறது?
ஆ
எனக்கும் ஒரு பொழுதுபோக்கு வேணும் தானே, ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு. இந்த மாங்கண்டுல புல்ல நாட்டு 60 மாங்கண்டு முன்னுண்ட முஞ்சாலி பக்கம் துண்டு இருக்குல்ல, வேலை பக்கம் துண்டு, அதுக்கு டொம்ஜேசி மாங்கண்டில் வச்சுட்டு அந்த கலந்து அடிச்சு அது அந்த கண்டவாடி கட்டு வளர விடக்கூடாதான்.
ம் ஆ
அப்ப அந்த நேற்று அந்த ஏபிசி காரன் ஒரு ஆளை கொண்டு வந்து தான் காட்டி போட்டு அந்த ஆள் தான் அந்த என்ன விவசாய போதனாசிரியர் அந்த ஆள் தான் காட்டி தான்.
ஆ அவன் ஆக்கல நம்ம.
ஓ அப்போ கலந்து அடிச்சு போட்டு அதுகளுக்கு தண்ணியெல்லாம் ரச்சு போட்டு கொஞ்சம் எரு கிடந்தது அதில் சாரி அணைச்சு போட்டு.
ம் சாரியோ?
சாரி இல்லையப்பா, நீலாம் சாரியப்பா. அதுக்கு கொஞ்சம்
ஆ சாரி ஆ சாரியா எல்லாம் வளர்ந்துட்டப்ப.
கண்டல் பரவாயில்லை, ஒரு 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 இடையளவுக்கு வந்துட்டுது. எந்த நெஞ்ச மட்டத்துக்கு நிக்குது.
ம் ஒருக்கா பொறுவாரன் பொறுவாரன் வானம் ஓடிக்கொண்டு ஓடுறேன் பொறுவாரன்.
நானும் பதம் பார்த்துட்டு
நான் குறுக்க அவன் யாரு வன் வன் போலீஸ் பாயப்படம் போல.
உங்க போலீஸால் கேமராவில் அடிச்சிடும் அப்புறம் வீட்டுகளுக்கு பயன் வந்துட்டு நீ பார்த்து இதோடு நான் வைக்கிறேன், நான் வேலையை பார்க்கணும். போய்.
ஐயோ ஐயோ விசரன் சும்மா அங்க ஒன்று எடுத்து நல்ல ஆளா ஒரு நாளும் வீடியோ கால் ரெண்டு கேட்கல.
இது இதான் என்ன காணி என்ன பேய் காட்டி போட்டான். கொடுத்த காசுகள் எல்லாத்தையும் துளைச்சு துளைச்சு என்ன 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 பேயன் பைத்தியக்காரன் ஆக்கிட்டானோ.
சும்மா எடுத்து மேனேஜர் இங்கே கனடாவுக்கு போனால் அங்கே போகிறது, புள்ள குட்டியில் அங்கே, அப்புறம் அங்கே ரெண்டு ஒன்று இங்கே எங்களுக்கு 68 தரம் மனசி கடிப்பம் இருக்கா. ஓ என்னப்பா அங்க இங்கே இன்றைக்கு வாங்கலாம் ஆடு போட்டவங்களாம் இதில் கொண்டு வருவான் அவன் சின்ன வட்டனருவன் கொண்டு வருவான் ஆட்டுறச்சி. ஓ சத்த வரைய உனக்கு நான் அங்கே போயிட நான் இங்கே வேண்ட வளவு கை வளர்த்துருக்கேன் நாலு பேக்கடாக்கு. ஓ ஒரு கொஞ்சத்தை பொரிச்சு விட என்ன கொழுப்பு இல்லாமல் கொழுப்புல எடுத்து போட்டு விட பார்த்து தவத்தி இது கொஞ்சத்தை பொரிச்சு வையப்பா வாரன் மத்தியானம் சாப்பிட.
உனே எனக்கு கசிப்பா கசிப்பா குடிச்சு குடிச்சு போட்டு படுத்திருப்பான். யார் வந்து நான் படுத்து இருந்துச்சு பாரு சார் டின்னு KFC எல்லாம் சாப்பிட்டு வச்சிருக்கிறோம்.
நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மணியட்டுமே.
வந்தானா அடிச்சு பாப்.
என்ன கோதாரிக்கு திரும்ப அடிக்கிறான். நான் ஆன்சர் பண்ண கூட அப்படியே விடுவோம். ஆன்சர் பண்ண இப்போ போகணும் கைமாக தான் இருக்கிறேன். கொஞ்சம் நான் விட்டுட்டு சொல்லுவோம் இல்லையா இருந்தாலும் அப்பா இருக்காது.
எங்க ஆளப்ப
விட்டுட்டான் விட்டுட்டான். யானை சொல்லி விடையாது. என்னப்பா தட்டினா பாம்பு போச்சு.
வா
கடவுளே
வழியில வா, வழியில வா.
கடவுள்.
ஊராட்ட விட்டு காசுல, ஊராட்ட விட்டு காசுல கிடந்து கொண்டு வா வெளியில வா, வெளியில வா, வா வெளியில வா.
என்னப்பா திடீரெண்டு யாரும் சித்த திடீரெண்டு
நான் தான் சா இல்லை, நான் சாணம்னா நீ பார்த்துருக்கிற கூட வா. இங்க வேற என்ன பின்னுக்கு இந்த கறந்து வித்து படி
அது போன காத்துக்கு விழுந்து போச்சு. அது
மதுல எங்க ஒரு கட்டின மதுல மதுல கொண்ட எத்தனை லட்சத்தை வண்டி போட்டேன்.
மதில் காட்டுது. அதான் கல்லறிஞ்ச கல்லுக்கு தான் தண்ணி ஊத்தி கொண்டு நிக்கிறேன். அது அங்க பின்னே கிடக்கா.
அழிஞ்ச கல்ல காட்டு வா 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 வா. அழிஞ்ச கல்ல கல்ல வா. உன்னட்ட காணி கொடுக்க பொறுப்புல விடையே சொன்னவங்க வந்து சரி வராத வேலை பாக்குறேன்.
அவசரப்படா.
ஆள் இல்லாம உன்னட்ட
அங்காளி வளவு காரத்து வச்சிருக்கான். அவன் தான் கல்லறிகிறவன். அது அங்க அவையில விட்டாம திறந்து விட்டு அவனுக்கு அப்படியே கூலி கொடுத்தது. ஐயோ மண்கள் கல்லாம்
என்ன கூலி கொடுத்தா யாருக்கு மறைஞ்சு கொடுத்தோம்? எனக்கு நீ என்ன சொன்னீ? 3 நாள் 3 10 பேர் இது 10 பேர் வச்சு 10 அடிக்கு ஒரு தூண் போட்டு நான் கணி முதல்ல கட்டி போட்டேன்.
தூண் போட்டப்ப கம்பி கட்டி கொடுத்தது.
கேட்டேங்க கேட்டேங்க.
கேம் செய்ய கொடுத்தாச்சப்பா.
மாங்கண்டு வச்சேன் மாங்கண்டு முன்னுக்கு அங்க மாங்கண்டு ஏன் இப்படி உங்களை நம்பித்தானே மனுஷன் என்று சொல்லு, உங்களை நம்பித்தான் நாங்க இருக்கிறோம்.
மாங்கண்டு வைக்க போறேனப்பா. மழை மழை இப்ப நேற்று வந்தா மழை பெஞ்சு அதான் எனக்கு கொத்த போறேன் தர.
அடே அடே நீ அடே நீ போன வரையும் பிறகுள்ளேயும் தாண்டா சொன்னீங்கன்னா நான்
அதுக்கு தான் வந்து நிக்கிறேன். மாங்கண்டாங்க எழுத மட்டும் ஃபார்மில் ஓட பண்ணி இல்ல இந்தில வைக்கிறதுக்கு வந்துட்டு சரியா?
நான் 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 உனக்கு என்ன கதைக்க விடு ராசன்.
வளர்ந்த கண்டு தான் கொண்டு வந்து வைக்க போறோம், நல்ல ஒட்டு கண்டு. ஓ நான் உனக்கு பொய் சொல்ல மாட்டேன் தெரியும். உண்மையா வேணுமெண்டா வா, எழுத மாட்டா ஃபார்முக்கு அங்க இந்த மயிரண்ட ஃபார்முக்கு வா காட்டுறேன்.
நீ எனக்கு பொய் சொல்ல நீ எனக்கு பொய் சொல்ல தேவையில்லை.
டொம்பேசி கண்டு.
பார்க்கவே தெரியுதானே. உன்னை உனக்கே
நான் அப்படி எனக்கு யாரையும் சுத்தி இதன்ற எனக்கு அப்படி இது இல்லை.
சுத்தி போட்டு
நான் அதை உண்ட தேக்கு தரைச்சினான் என்னன்னா விழுந்த சரி இந்த நிலையை மாத்திடுவோம்னா தேக்கு தான் சரியா?
எனக்கெல்லாம் விளங்குது விளங்குது. நீ என்ன இது எனக்கு கண்ணுக்கு முன்னால ஒரு வருஷம் ஆச்சு உனக்கு.
கேட்டு கேட்டு கல்லு பறிச்சிட்டேன், மண் பறிச்சிட்டேன்.
நான் கேட்டுக்கு மதிலுக்கு காசு.
இதெல்லாம் இப்பதான் புள்ளி செருக்கிறேன். நான் தான் செருக்கி போட்டு
நான் என்ன காய்க்கிறேன், நீ என்ன காய்ச்சல் நினைக்கிறேன்? உங்களை நம்பி வெளிநாட்டுல இருந்து காசை போட்டோம், அதை பாருங்க இதை பாருங்கன்னு போட்டேன்.
வெளிநாட்டு காசு தானே, நான் என்ன செய்யறது?
நீ எனக்கு 1க்கு 100 தரம் நீ இப்போதைக்கு வராத வராத என்று சொல்லேக்கே எனக்கு தெரியும் நீ ஏதோ ஒன்று செய்கிறேன். இனி நான் அவளை மனுஷி என்ன நினைப்பாள் உன்னை பத்தி?
நீ போகக்கூடாது, மதில் கட்டிட போகக்கூடாது.
போறதுக்கு இல்லை. என்ன தூக்கி கொண்டு எங்கேயும் கிளப்பி கொண்டு வைக்க போறேன் முதல்ல.
கேட்டு செய்ய கொடுத்தாச்சப்பா. அவன் வெல்டிங்லாம் செய்ய கொடுத்த சாவச்சேரியில நல்ல கொழும்பு கேட் பாக்ஸ் வாரில் அடிக்கிறாங்க.
காசன் காசன் எனக்கு எனக்கு எனக்கு
கையை விடப்பா முதல்ல, கையை விடு. பாக்ஸ் வாரில் அடிக்க சண்டித்தனம் இல்லையப்பா.
என்ன சண்டித்தனம் பண்ணிக்க போறோம்?
கொஞ்சம் நான் எல்லாம் செய்துட்டேன். எல்லாம் உண்ட காசு அப்படியே,
நீ எல்லாம் செஞ்சிட்ட, வடிவா தெரியும், வடிவா செஞ்சிட்ட, எல்லாம் செஞ்சிட்ட.
உண்ட காசு நான் இன்னும் கை வைக்கவே இல்லை. பேங்கில் அப்படியே கிடக்கு.
அட புத்தத்தை புத்தத்தை அட புத்தத்தை உனக்கு நான் போய்க்குள்ள உனக்கு ஒரு 20,000 போன் வாங்கிட்டு வந்துட்டு போனேன்.
புத்தாம இப்போ புத்தாம வீட்டை கிடக்கப்பா.
5.5 லட்சம் போன் வச்சிருக்கிறேன்.
இதப்பா அந்த இதுல விழுந்த டிக்கெட்டில் விழுந்தப்பா அதிர்ஷ்டா குழுக்குச்சு 100
என்னதுல யாரும் ரோட்டால கொண்டு யார் உனக்கு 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 அதிர்ஷ்டலாவ குலுக்குச்சிட்டே சொல்ல தெரியல. உனக்கு அதிர்ஷ்ட குறுக்குச்சிட்டுல விழுந்ததோ?
விடா சும்மா நீ சாரிங்கப்பா. முந்தினாது நான் தான் சார் விட்டா புதாக்கி கால் விட்டேன்.
டேய் எனக்கு 25 தென்னை வச்சு 2 மோட்டார் போட்டேன்னு சொன்னேடா.
அதை எண்ணிப்பேன் எண்ணிப்பேன்.
இதுக்குள்ள எங்கடா சாரி காட்டினியா நீ?
அது கைக்காப்பா சாரி நான்ப்பா.
சாரி எங்கடா நீ? சாரி எங்கடா நீ? என்ன அட இது கோழி கிளறி இருக்குடா, பாத்தி மாதிரி வந்திருக்கிறா கோழி கிளறு.
கோழி அது கஞ்சல் இருந்தா கோழி கிடா இருந்தா நான் எரு கண்டு கொஞ்சம் அது மாஞ்சரியில் இதை போட்டு விட்டேன் கொஞ்சம் பசலை கண்டு.
துளஞ்சு போவாரு. நல்ல பசலை கண்டு கிழிச்சேன். இங்க பாரு, இங்க பாரு, கோழி கிளறுனதை போய் நீ சாரி காட்டினியா?
பஞ்சு இதெல்லாம் தண்ணி நான் தானப்பா நட்டது.
இன்றைக்கு ஒன்னும் ஊருக்க பரிசு எடுக்காம நான் போனான்னா கேள்.
அது பணம் பணம் மட்டும் அது
இங்க 25 தென்னை எப்ப வச்சு போன வரியம் வச்ச தென்னை அப்படியே நிக்கு. இதுக்கு நீ தண்ணி குடிச்சு இங்க ரெண்டு
இதெல்லாம் புதுசா வச்சு தண்ணியை பஞ்சு இது முந்திராது வச்சு தண்ணி ஊற்றினேன்.
முந்தனா இதுக்கால இங்க போன மாடோ ஏதோ வந்து மூத்திரம் பஞ்சு அதை தண்ணி என்று காட்டுற ஊத்தினவன்.
விட ஏன் நம்ம அவசரப்பட்டு என் எல்லாம் செய்து முடிய ஒரு கிழமை கொஞ்சம் பிந்தி வந்திருந்தீங்கன்னா இந்த எல்லாத்தையும் முடிச்சிருப்பேன் நான்.
நான் உன்னை அடிச்சு கொள்ற ஆத்திரம் என்னதான் மிச்சம் கிடக்குற முழு காசை முடிச்சு எவ்வளவு எல்லாம் தின்று முடிச்சுட்டேன். என்ன மிச்ச அதுக்குள்ள KFC chicken bucket கிடக்க நான் யோசிச்சேன்.
தெரியும் அது ரோட்ல நடந்தா நான் இதெல்லாம் போட்டு வைக்கலாம்னு கொண்டு வந்தேன்.
ரோட்ல இருந்ததுக்கு தானே படுக்க வச்சேன்.
சரி இந்த முருக்கன் தெரியலாம் வச்சு ரெண்டு மாத்திர காய்ச்சல்
டேய் இதெல்லாம் நான் வச்சு இருக்க பேர்ன் இந்த காணி காணி இருக்கேக்குல இருந்து இருக்குடாப்பா. என்ன தூண் போட்டேன்னு சொல்ல போறேன்.
காணி இது வீட்டுல மாட்டின காணி தானே.
எப்படி நியாயம்? மூதை வீட்டுல வேண்டாம் விட்ட காணியை விடவே கொதிக்கிட்டே நீ.
என்ன அப்படிதான் நான் விசாரிச்சேன்.
வீட்டுல மாட்டினதோ? நீ என்னது விசாரிச்ச இதெல்லாம்? நீ என்னது விசாரிச்ச நீ?
அவசரப்படாத அவசரப்படாத.
நல்ல காலத்துக்கு நான் வந்தேன் இன்றைக்கு. நீ என்னது விசாரிச்ச நீ?
நான் அப்படி செய்வேன்.
உனக்கு உன்ன காணிய பார்க்கத்தான் விட்டேன்.
உன்ன அடிக்காது.
வீட்டுல வீட்டுல மாட்டினா நீ உனக்கு வீட்டுல மாட்டினா நீ முதல் பேக்கெல்லாம் மாட்டி வழியில் அங்க இருந்து கஷ்டப்பட்டு இந்த சினோக்கேடா, இந்த சினோக்குள்ளேடா கையை கிளவுஸ் எல்லாம் போட்டா நான் நடந்தவன் மனுஷன் பக்கத்தால வாழ்றா ஒருத்தர் எடுத்து தெரியாடா.
அப்படிதான் காய்ச்சாங்க.
அப்படி உழைச்சு கொண்டு வாரம் அவன் விற்க போற.
ஏன் சின்ன விடுவளவு இல்லையா கேட்டேனப்பா சின்ன.
இதுக்குள்ள கனடாக்கு என்ன இருக்கா விசிட்டுக்கு எடுத்து விட மாட்டியோன்னு வர நீ கேட்கிற. அங்க அப்படி ஒரு எண்ணம் இருக்கும் உனக்கு.
ஐயோ ஐயோ அடிக்காதப்பா அடிக்காதப்பா.
உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்.
நான் சொல்றேன். நான் உன்னை காணி விற்கிறது காணி விசாரிச்சான்ப்பா.
நீ என்னது விசாரிச்ச நீ?
அந்த பழைய லோயர் இருக்கிற சட்டம்பியா
உன்னை பாக்க லோயர் வரையும் போட்டியே.
வேலையா பிள்ளை அவர்கிட்ட கேட்டாங்க.
நெஞ்சுக்கு ஏதோ செய் முந்தைய மாதிரி எனக்கு ப்ரெஷர் எல்லாம் நீ என்ன எல்லாம் எடுத்துட்டு போனான்னு கிடக்கு.
தோம்புறது தோம்புறது
நீ ஏதோ அப்ரூவல் முதல்ல அப்ரூவல் எடுக்க வருமான்னு சொல்லி உறுதி காப்பி கேட்ட நீ எல்லாம்
யூசி காசு கொடுத்தாப்பா இந்த டியோ மேல உங்களுக்கு இல்லை.
ஆடை அது கொடுத்த நீ ஒரு மதில் கட்டி இருந்தியா, ஒரு அத்திவாரம் போட்டிருந்தியா.
அதுதான் என்ன அப்படி எப்படிதான் சரியா கடவுளாரியா. இப்பதான் நான் அதை மறந்து பாத்தீங்க. டியோ மேல காசு கொடுத்து
இந்த போன இந்த கண்ணுக்கு முன்னால காட்டாத.
அப்ரூவலுக்கப்பா கிட்டத்தட்ட 1 லட்சம் கொடுத்தா டியோ டியோ
ஐபோன் வச்சுக்க. ஐபோன் யாருக்கு உந்த காசால கொடுத்த நீ சொல்ல போறியா?
இல்லை உந்த அப்ரூவல் தெரியும்டா.
அடிச்சனா உனக்கு
அந்த சென்டர்ல இருந்து ஏதோ 15 அடி 20 அடி இருக்கும் உள்ளுக்கு வருது. காட்டு நான் காட்டு
காசன் எனக்கு நிக்கிற வேகத்துக்கு இந்த உள்ளுக்கு இருந்து 1 லட்சம் கொடுத்த நீ.
பார்த்தேன் அநியாயம்.
ஆக நீ செஞ்சிருக்கிற இந்த புல்லு வளர்த்து என்ன இது நேரம் இதுதான் வளர்த்து விட்டுருக்க அவளோட பேக்காடுறது.
இது என்னன்னு நான் அளந்து இது சரி. அன்னைக்கு நிலையம் எடுத்தவங்க
அது எடுத்தா தான் நடக்கும். இஞ்சால வா. ஏன் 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 பதற வா இஞ்சா. இந்தியோட முடிஞ்சு உண்டு அலுவல் வா எடு.
இதெல்லாம் அதில் எடுத்தப்பா செஞ்சு பேர் எவ்வளோ பெரிய அதை கையை விடப்பா.
இந்த இதெல்லாம் நீ எடுத்த நீ. ஆனா இதெல்லாம் போன எனக்கு என்னடா, நான் என்ன போன வருஷம் பெரிய கோமா விளையாட இருந்தேன்.
இந்த பணம் எல்லாம் கழிச்சு நான் அந்த இதெல்லாம் போட்டு
நான் கோமா விளையாட இருந்தேன். இது அப்ப தானா விழுந்து ஓடுற குப்பையடாப்பா இது. அங்க எருக்கூட அப்படியே கிடக்கு அந்த கருங்கல். உந்த டேய் நான் உனக்கு முதல் நாள் காசு போடேக்க முதல் முதல் காசு போடேக்கல அந்த கருங்கல் பறிச்ச ஓமோ இல்லையோ நியாயமோ இல்லையோ அந்த இதை பறிக்கக்குள்ள நான் உனக்கு வீடியோ கால் எடுத்துறேன்.
அது ஏற்ற வாரண்டவன். ஓ ஓ
சரி அதுக்கு பிறகு நான் வீடியோ கால் எடுத்துக்கணும் எத்தனை நாளைக்கு
உன்னான 3 டிப்பர் அதுவும் வெளியில பறிச்சு இப்போ நான் 4 கூலி போட்டு பிடிச்சி உள்ளுக்க தூக்கி தூக்கி போட்டதோ என்ன டிப்பர் இருக்க வராத புதஞ்சு போட மாட்டான்.
திருப்பி உள்ளே பறிச்சு ஏன் என்ன ஆனது? எத்தனை அடிப்பார்
3 டிப்பர் அப்ப வெளியில பறிச்சு
பொக்கெட்டுக்கு ஓட்டு போட்டு கொண்டு வந்த மாதிரி கிடாக்கு. உனக்கு அடிச்ச உனக்கு 3 அடிப்பார்.
அடிக்கா ஐயோ இரண்டு கையை விடலப்பா.
உனக்கு 3 அடிப்பார். மோட்டர் போட்டேன். எங்க மோட்டரை காட்டு நடமோ கல்லர்.
மோட்டார் கல்லர் ரெண்டு கலட்டி வச்சிருக்கான் அந்த வீட்டை கொண்டு
நீ இருக்கிறது என்ன கள்ளம் பெறுவோம் உன்னோட கல்லவே.
என்னண்டா அதுதான் நம்ம காணியில வடலி மண்டை இந்த கனமண்டை உடைச்சு இல்லை ஒரு அரைக்கி ஆக்கி போட்டோம்.
வா நீ மண்ணும் கிள்ளி இருக்கிற அவ்வளோ விற்கிறது.
அரைக்கி ஆக்கி போட்டோம்.
இங்க இருக்க காலில் வேமா கடை புடையங்கடை இருந்து கடிச்சா இன்னும் கொத்தா விட்டுது எவ்வளோ நாள்.
மோட்டர் அந்த கலட்டி கொண்டு வச்சுட்டேன்.
காட்
நாங்கள் இந்த தேசி கண்டு வச்சேனா, இது இந்தியன் கண்டு, தேசி கண்டு வாங்கி இந்த எவ்வளோ தெரியும் எப்படி இந்தியன் கண்டுப்பா விட்டு போங்க.
காட் எங்க இந்தியன் காண்டு.
கண்காட்சியில் வாங்கி வந்து வச்சுட்டேன். அதுக்கு நட்டு விட சும்மா களைச்சி வரும், சும்மா காய்ச்சறியும் மாமா என்ன வரும்.
சரி, இது நான் செத்தாலும் எதுவும் வளராது. நீ என்ன சாக்காடி போட்டு நான் விட்டுருந்தேன்டா. நான் சாக்காடி எந்த புள்ள விட்டிஞ்சாலும் வராது. அவள் வாவியும் அங்காலங்கேயும் போடுவாள். நீ இந்த காணியை கொண்டு போறதுக்கு தான் இவ்வளவு பாடு. இந்த இதுக்குள்ள மோட்டருக்கு பெப்பு கிடக்காண்டு காட்டும் இருக்கா.
எல்லாம் கலட்டி வச்சிருக்கு பைப்புகள் எல்லாம்.
என்ன என்ன ஒவ்வொரு நாளும் கலட்டி பூட்டி கலட்டி திருப்ப திருப்ப கல்லறன்னு சொல்லாத.
கல்லறை இந்த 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 கண்டாயத்துக்கார வந்து கிடாயம் எடுத்து
முழுக்க நீ தான்டா. நீ இருக்கிறது என்ன, நீ இருக்கிறது என்ன கல்ல?
விடப்ப ஏன் என்ன எழுத்துழுங்க வாளிகள் தட்டு போட்டு
உன்ன புது வாலி வேணுண்ட வாலி மாதிரி கிடக்கு. கக்கூசு கொண்டு வர மாதிரி கிடக்கு வாலி. அதுக்கு சரி நல்ல வாலி கொண்டு வா.
இல்லை, நான் ஏன் எரிவா கண்டுட்டு நான் இதை கட்டி பயன்படுத்துறேன். இல்லை கம்பியால் கட்டி அது ஏன் அநியாயம்
நான் உன்ன நீ முதல்ல ஒண்ணும் பண்ணாம் போய் பேக்கர் பேக்காக அதுல கிடாங்க தொங்குறா அந்த லங்கோட எல்லாம் என்ன எனக்கு உண்ட உண்ட சா.
சாப்பிடுவோம் வந்து நீ
நீ முதல் காணி விட்டு வழியில வழி வழி என்ன என்ன ஒண்ணு நீ எனக்கு வேகத்தை கிளப்பா போயிடும்.
எதுவும் கொண்டு வந்தீங்க
அட பேக் எதுவும் கொண்டு நீ தேங்க எங்க தேங்க தேங்க இங்க உத்திர புச்சி மட்டும் உரிச்சு இருக்கிற
கொஞ்சம் ஏற்றி போட்டு நல்லது.
மிச்சம் ஏத்தி போட்டேன்.
இல்லை பாம்பு பூச்சியில் வந்து
அப்ப உரிஞ்சு உரிஞ்ச தேங்காய் எல்லாம் அவங்க
எங்க எங்க கோயிலுக்கு கொஞ்சம் கொடுத்து நான் நீ இந்த அம்மன் கோயிலுக்கு கொஞ்சம் கொடுத்து
உன்னை கொண்டு வந்து விடையக்கியே காணியே நல்ல ஆளும் கோயிலுக்கு கொடுத்துருப்பேன். முழு தேங்காயும் வித்து இருக்கிறேன்.
அவே அங்கே கொஞ்சம் காசு போகுது.
கொஞ்சம் காசோடா
காணி பார்த்து
10 லட்சம் ரூபாய் காசு உனக்கு போட்டு விட்டேன்னா என்ன எல்லா கணக்கையும் முடியுமா?
கணக்கு கணக்கு நான் அதை முடிக்கணும்.
என்ன சப்பாத்து இருக்கிற?
ஆ கொலஸ்ட்ரால் வந்து முடியல போக்கிங் போறேன்.
ஐயோ இதெல்லாம் கேட்டுக்கொண்டு ஏன் முடிச்ச உனக்கு மோட்டர் சைக்கிள் உங்க உங்க கடைக்கு போய் தெரியாது, நான் வாங்கி தந்தேன். புத்தகமெல்லாம் போட்டா இன்சூரன்ஸ் டெக்ஸ்டைல் ஆக்கி வச்சு நடம்பு அண்ணா உனக்கு சப்பாத்துக்கு உனக்கு போக்கி உனக்கு அட்டி மண்டை இது ஒன்றும் தொலை தேவையில்லை.
ஹெல்மெட், புது ஹெல்மெட்.
நீ நட நடம்பு நடம்பு. எனக்கு தெரியும். எனக்கு இப்ப கடைசியா ஒன்றும் பண்ண எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியா?
நான் முடிச்சு எடுத்துட்டு போறேன்.
நீ ஒன்றும் நீ தொட வேணாம், இங்க வா. நீ எனக்கு நான் அனுப்பின காசுக்கும் கணக்கு தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
உண்மையாவா?
நீ செஞ்சீங்கன்னா நீ நிக்க வேணாம், நீ நட.
ஓகே
ஆனா எந்த எல்லாம் ஆனா ஒன்றே ஒன்று, நான் உனக்கு ஒரு மரம் வாங்கி தந்தேன். சரியா? அம்மாக்கள் இந்த காலத்துல சாப்பிட்ட மாதிரி இருக்கும் ஒரு மரம் ஒன்று எனக்கு அந்த நல்ல ஸ்வீட்டா இருக்கும், பழம் பெருசா இருக்கும், வெளியில முள்ளு முள்ளா இருக்கும், அந்த சீட்ஸ் எல்லாம் அந்த முருக்கங்காய் போட்டு சாப்பிடுறது பெருசா இருக்கும், நல்ல முள்ளு முள்ளா இருக்கும், மேல இப்படி வெறும் உள்ளுக்கும்.
பிளாக்க
அந்த கண்டங்க அந்த கண்டி தெரிய வளர்ந்துருக்கும்.
பிலாக்கு
அந்த அந்த அது ஸ்வீட்ஸ் நல்ல ஸ்வீட், வைஃபுக்கு விருப்பம் அந்த பழம், அதுக்காண்டி வாங்கினானோ.
அது ஏதோ சீட்ஸ் ஸ்வீட். நான் இந்த 10 லட்சம் எனக்கு பெரிய காசு இல்லை. சரியா சரியா? இந்த ஒரு மாதம் போய் நின்று கனடா வந்து நேர அந்த பிலா கொட்டை சுட்டு திண்டாக்கள் நீங்கள் சாப்பிட வழி இல்லாம பிலா காயை வெட்டி கறி வச்சு தந்த அந்த மனுஷன் உங்களுக்கு இப்ப வந்தோண்டு வெளிநாட்டு பேர் அந்த பிலாக்காய்க்கும் வித்தியாசம் தெரியா உனக்கு?
எனக்கு பேர் மறந்து போச்சு. சரியா,
பிலாக்கோட்டை முருங்கங்காய போட்டு பிலாக்கோட்டை சுட்டு திண்டாக்கடா நீங்க காலாவல் சாப்பாடு இல்லாம.
எனக்கு பேர் மறந்து போச்சு, அவ்வளோதான் பிரச்சனை. நீ முதல்ல நடப்போம்,
சரி, அப்படியே நாட்கள் நீங்கள் இங்க வந்து நின்று ஸ்வீட்ஸ்
நீ முதல்ல நட. 10 லட்சம் போகுது நடந்து ரோட்டால். 10 லட்சம் 2 சப்பாத்து உனக்கு டெலிபோன் உண்டு இடுப்புக்கு. இஞ்சாலி பக்கம் வரக்கூட சொல்லிக்கிறோம். நட வந்துட்டாங்க. நேருக்கு வணக்கம்.
வணக்கம். நீண்ட காலத்துக்கு பிறகு ராயனும் குஞ்சரும் என்ற எங்களோட சொந்த சேனலில் நாங்கள் யூடியூப்பில் திரும்ப வாரோம்.
இதில் எங்க முதலாவது வீடியோ இந்த புது சேனலில்
முதலாவது வீடியோ. நீங்கள் அதே எங்களுக்கு நாங்கள் முந்தி செய்த சேனலுக்கு எவ்வாறான ஒரு ஆதரவை வழங்கினீங்களோ அதே ஆதரவை நீங்கள் அனைவரும் எங்களுக்கு வழங்கணும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முதல்ல நீங்கள் எங்களை பார்த்தோன்னே நீங்கள் என்ன செய்யணும் எங்களோட சேனலில்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனே தட்டுங்க. இதே நான் முதலே சொல்கிற மட்டும் எங்கள் ஒரு அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்கள் நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து தாரோம். இப்படித்தான் முதல்ல சொன்னவங்க காண காணையிலன்னு யோசிக்காதீங்க. சில சில வேலைப்பளு சில சில விஷயங்கள்ல என்ன ரோட்டில் கண்டு கிணறு காய்ச்சறீங்க, உன்னையும் கண்டு காய்ச்சறீங்க, என்னையும் கண்டு காய்ச்சிருக்கிறீங்க. அது உங்களுக்காவது நான் கட்டாயம் திருப்பி இந்த வீடியோவில் திருப்பி இணைஞ்சிருக்கிறேன். கொஞ்சம் எங்கண்ட ஒரு மீள் ஸ்ட்ரக்சர், அதாவது ரீஸ்ட்ரக்சருக்கு பிறகு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எங்களோட வேலைப்பளு எல்லாத்தையும் ஒரு சைட்டாக வச்சுட்டு இதை கொண்டு ஒரு டைம் ஒதுக்கி இருக்கிறோம். கட்டாயம் எங்களோட வீடியோலாம் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். அதுக்காகத்தான் முதலே சொல்லுறோம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் தட்டுங்க. எங்களுக்கு அந்த சேனலுக்கு தந்த அதே ஆதரவை இதுக்கும் தாங்கும். இதுவும் எங்களோட பர்சனல் சேனல் தான், இது எங்கள் சொந்த சேனல். எங்களோட முதலாவது வீடியோ இப்போ தந்திருக்கிறோம். இது வந்து உள்ள உலகத்துல யாழ்ப்பாணத்துல நடக்கிற ஒரு விஷயம்தான்.
கன பேர் வெளிநாட்டுக்காரர் வந்து எங்களோட சந்திச்சு நீங்கள் கதை கேட்க சொல்கிற விஷயம், அங்கேருந்து நாங்கள் இங்கே முதலிடணும், ஏதாவது செய்யணும். இங்கே கணவர்கிட்ட பொறுப்பை கொடுக்க பயப்படுற என்னென்னா இங்கே இருக்கிறார்கள் நம்பிக்கை இனமாக நடந்து கொள்வது. அங்கேருந்து எவ்வளோ காசை போட்டாலும் இங்கே இருக்கிறார்கள் எங்களுடைய ஆட்கள் செய்கிற நம்பிக்கை இல்லாத வேலைகளால் இப்படியான மோசடிகளால் புலம்பெயர் எங்களோட உறவுகள் எங்களோட மக்களுக்கு இல்லாட்டி இங்கே முதலிடுறதுக்கு ஒரு பயந்த நிலையில் இருக்கணும்.
அது எதிராக்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குமான்னு செய்ய வலிக்கிற நெச்சாலும் ஒரு சில ஆட்கள், எல்லாரும் இல்லை, ஒரு சில ஆட்கள் செய்யறபடியான ஒரு வேலைகளால தான் இங்க வந்து அவையிலும் ஒரு சான்ஸ் எங்களுக்கும் தெரியும். அதே நேரம் அப்படி ஒன்றும் நடக்கா அந்த ஒரு விஷயத்தை மையக்கருவா வச்சுதான் நாங்கள் இந்த வீடியோ வந்திருக்கோம். அதுக்கு எல்லா இந்த வீடியோவுக்கு உங்களோட ஆதரவை தாங்க. தொடர்ந்தும் உங்களுக்காக நாங்கள் பயணிக்க போகிறோம். தொடர்ந்தும் எங்களோட தொடர்பில் இருங்க.
நிறைய பேர் காண்றார்கள் கேட்குறது எப்படா வீடியோ வரும் வீடியோ வருமாண்டு. கனவேர் எங்களுக்கு முகம் தெரியாத பல பேர் கூட எங்களை கண்டு அடையாளப்படுத்துகிற நிலைமை இருக்குது. நேற்று கூட மடமாதா கோயிலில் பார்த்தா எங்களை கண்டுட்டு கூப்பிட்டு கதைக்கணும் என்ன கண்டுட்டு என்னென்னா அந்த வீடியோ தான் எங்களுக்கு காரணம். ஆகவே எங்களுக்காக இல்லை, உங்களை மகிழ்விக்கிறதுக்காக நாங்கள் திரும்பவும் இப்படியான சமூக விழிப்புணர்வு உள்ள வீடியோக்களை உங்களுக்கு பிரியோசனமாக நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே நீங்கள் திரும்பவும் சொல்கிறோம், எங்களோட இந்த சேனலை, புதிய சேனலை ராசனம் குஞ்சரம் என்ற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு புதிய அந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் தர வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கு வரை உங்களோட இந்த இப்போ விடைபெறோம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.